கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்று மூன்று. கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையினின்று விலக்கி காத்துக்கொள்வார். ஆமென். நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர்னு சொல்லி பவுலடியார் தெசலோனிக்கே சபைக்கு எழுதும்போது சொல்கிறாரு, கர்த்தரோ உண்மையுள்ளவர். ஆமாம், நாம் உண்மை இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார் சொல்லி பார்க்கிறோம். ஆகவே அவர் என்ன செய்கிறாருன்னா ஸ்திரப்படுத்துகிறவராக இருக்கிறார். கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி, அதாவது ஸ்திரத்தன்மையற்ற வாழ்க்கையில் இருக்கிற மக்களை ஸ்திரப்படுத்துகிறார். ஒரு ஸ்திரமாக ஒரு இடத்துல வேலை செய்ய மாட்றான், ஒரு ஸ்திரமாக ஒரு இடத்துல இருக்க மாட்றான்னு சொல்லி சொல்வதை நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா? அதான் அலைந்து தெரியுது, நாடோடிகள் மாதிரி. அதான் ஸ்திரத்தன்மையற்ற லேகியோனாக பிசாசு பிடித்தவன் ஸ்திரத்தன்மையற்றவனாக கிடந்தான். அவனுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் இடைப்பட்டு அவனை ஸ்திரப்படுத்தினார். அதுக்கப்புறம் பார்க்கும்போது புத்தி தெளிந்து வஸ்திரம் தரித்து ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்திருக்கிறான். அது வரைக்கும் அவன் ஸ்திரத்தன்மை இல்லை. கல்லுகளால் காயப்படுத்தி கொண்டு சங்கிலினால் கட்டப்பட்டு சுடுகாட்டில் இருந்துக்கிட்டு வரவங்களை போகிறவங்களை பயமுறுத்திக்கிட்டு இருந்த ஒரு வாழ்க்கை, ஸ்திரத்தன்மையற்ற வாழ்க்கை. இயேசு இடைப்பட்ட போது அவன் டோட்டலாக மாறிட்டான். ஆகவே நம்முடைய ஆண்டவர் நம்மை ஸ்திரப்படுத்துகிறவர். அது மாத்திரமல்ல, நம்மை தீமை நின்று விலக்கி காத்து கொள்கிறவர். இதோ உன் போக்கையும் வரத்தையும் கொண்டு என்னைக்கும் காப்பார். கர்த்தர் எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், எல்லாருடைய தீங்குக்கும் விலக்கி காப்பார் சொல்லி பார்க்குறோம். நம்முடைய ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்கு வருகிற எல்லா தீமையும் நின்று விலக்கி காத்து கொள்கிறவராக இருக்கிறார். கடந்த கோவிட் நைன்டீனில் கொரோனாவில் நம்மளை தப்பி வைத்து பாதுகாத்து நடத்தினார். ஆகவே அவர் உண்மையுள்ளவர். ஆகவே நாம் அவருடைய வார்த்தைகளை நம்பி நாம் உண்மையாக இருக்க பிரயாசப்படுவோம், உண்மையாக வாழ முயல்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. நீர் உண்மையுள்ளவர், நீர் ஸ்திரப்படுத்துகிற தேவனாக இருக்கிறதுக்கு நன்றி. தொடர்ந்து இப்படி அடிச்சூட்டியில் நடக்க கிருபைத்தார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.